அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த சேனலில் வந்து ஈழப் போராட்ட வரலாற்றில் நான் பார்த்தவை என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த காணொலியில் வந்து அந்த இந்திய இராணுவத்துடனான ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம், இந்தியன் ஆர்மியின் அந்த போர் நிறுத்தம் முடிஞ்சு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாள் பற்றி இந்த காணொலியில் பார்த்துருந்தோம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொலியில் எதை பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களை வீட்டுக்குள்ளே எங்களை வீட்டுக்குள்ளே இந்த இராணுவம் புகுந்து எங்களை என்ன செய்தது, எங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போனது, அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்து கொண்டிருந்தோம் போன்ற அந்த விஷயங்களை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் திரும்பவும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த திகதிகள் மாதங்கள் எல்லாம் அந்த நேரத்தில் சரியாக ஞாபகம் இல்லை. இப்பயும் அந்த திகதிகள் நேரங்கள் நாள் மாதமெல்லாம் தெரியாது. அதால் நீங்கள் அந்த இந்தியன் ஆர்மியின் அந்த மூன்று வருஷ காலப்பகுதிக்குள்ளான் இது நடந்தது என்று தான் இந்த காலத்தை நாங்கள் வரையறை செய்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த இந்தியன் ஆர்மி எங்களை வீட்டுக்குள்ளே புகுந்த வீட்டுக்குள்ளே புகுந்து எங்களை சாட்சி கொண்டு போன அந்த விஷயத்தை பார்க்க வேணும்னு சொன்னால், அதுக்கு முதல் நாங்கள் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்று பார்க்க வேணும். அப்போ நான் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு இந்த இந்தியன் ஆர்மி வீட்டுக்கு வந்ததை பற்றி கதைப்போம். அப்போ எங்களை வீடு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எங்களை வீடு ஒரு ஓலை வீடு தான். ஆரம்பத்தில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பெரும்பாலும் ரெண்டு குசினி, இப்போ நாங்கள் கிச்சன் என்று சொல்கிறோம், குசினி புறம்பாகவும் பெரிய வீடு புறம்பாகவும் இருக்கும். ரெண்டுமே எங்களுக்கு ஓலை வீடு தான். ஒரு கல்வீடு கட்டுறதுக்கான அத்திவாரம் வந்து போ போடப்பட்டிருந்தது. ஆனால் கல்வீடு கட்டையில் அந்த அத்திவாரம் மட்டும்தான் போட்டிருந்தது. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே மேசையை போட்டு மேசையில் சாப்பாட்டை வச்சு சுற்றி இருந்து சாப்பிட்றோம். இப்போ நாங்கள் எல்லாம் பெரும்பாலும் அந்த காலப்பகுதியில் முத்தத்தில் இருந்தால் எல்லோரும் சாப்பிடுவோம். மணல் தானே சாப்பாட்டை கொண்டு வந்து முத்தத்தில் வச்சு எல்லோரும் நிலா வெளிச்சத்தில் அப்படி தான் சாப்பிடுவோம். அன்றைக்கு நாங்கள் அப்படி தான் இரவு சாப்பிட்டு, அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போக்குள்ள கரண்ட் என்றதே இல்லை. அது எங்களை வீட்டுக்கு மட்டும் இல்லை, எங்களை ஊருக்கே மின்சாரம் இல்லை. அப்போக்குள்ள கை விளக்கு, இந்த அரிக்கல்லாம்பு அதுவெல்லாம் பாவிக்கிறது. அப்போக்கு மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு அதெல்லாம் இருந்தது தானே. அதால் பெரும்பாலும் நாங்கள் வந்து வெளியில் தான் சாப்பிடுவோம். நிலவு வெளிச்சம் இல்லாட்டி இயற்கையான வெளிச்சம் இருக்கும். அந்த அதுக்காக வந்து நாங்கள் பெரும்பாலும் இரவு வந்து வெளியிலாம் சாப்பிடுவோம் நாங்கள். அன்றும் நாங்கள் வெளியில் இருந்து எல்லோரும் சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்கள் அந்த வத்தப்பழம் ஒன்று வெட்டி சாப்பிட்டு நாங்கள் இந்த வத்தப்பழம் எப்படி கிடைச்சது என்றதையும் நான் இந்த காணொலியில் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உண்மையில் நீங்கள் முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலையும் குப்பைகள் இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்காரரும் கொண்டு இந்த குப்பைகளை கொண்டு போய் போடிடணும். அதில் இப்போ நாங்கள் சாப்பிட்ற பழங்கள்ட்ட விதைகள் அது இது எல்லாமே அதெல்லாம் கொட்டுவோம். அப்படி இப்போ எங்களை வீட்டு குப்பையில் மட்டுமில்லை, இப்போ எல்லார் வீட்டு குப்பைகளையும் இந்த பழ மரங்கள் முளைக்கும், தானாக காய்ச்சி பழுக்கும். அந்த காலத்து அந்த பழுக்கிற டைமில் நாங்கள் அதை பிடுங்குவோம். அது மாதிரி தான் இந்த அன்றைக்கு நாங்கள் சாப்பிட்ட வத்தப்பழமும் அந்த வத்தப்பழமும் எங்களை வீட்டு குப்பையிலேருந்து பிடுங்கினது. பிடுங்கி அதை நாங்கள் வெட்டி சாப்பிட்டு உண்மையில் நீங்கள் இங்கே நாங்கள் இதில் ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்கணும். இன்றைக்கு நாங்கள் ஏதாவது பழங்கள் பழ மரங்கள் வச்சாலும் சரி, தோட்டம் வச்சாலும் சரி, தூண் போட்டு கம்பி இழுத்து காவல் இருந்தால் கூட அந்த பழங்களை பிடுங்குறாக்கள், இப்போ காய்கறிகளை பிடுங்குறாக்கள் இருக்கணும். காவல் இருந்தும் தெரியாமல் வந்து பிடுங்குறாக்கள் இருக்கணும். ஆனால் அந்த காலத்தில் எங்களை வீட்டு குப்பையில் கூட இருக்கிற அந்த பழங்களை பிடுங்கி கொண்டு போக மாட்டேன், பிடுங்கி கொண்டு போகாத அளவுக்கு அந்த காலத்தில் நாகரிகமான ஒரு பண்பாட்டை கொண்ட சமூகம் ஒன்று அந்த காலத்தில் இருந்தது. அது எங்களை ஊரில் மட்டுமில்லை, பெரும்பாலான இடங்களில் அன்றைக்கி ஒரு நாகரிகமான ஒரு சமூகம் ஒன்று, ஒரு பண்பாடான சமூகம் ஒன்று இருந்தது. இதுக்கு நான் எதை சொல்கிறேன்னு சொன்னால் இந்த இந்த ஒரு வத்தப்பழத்தை நான் உதாரணம் காட்டி சொல்கிறேன். நான் இப்போ குப்பைகளும் இல்லை, குப்பையெல்லாம் பழங்களும் க மரங்களும் முளைக்காது. ஏனென்றால் எங்களை கழிவுகள் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான கழிவுகள். அன்றைக்கு குப்பைகளில் போடுற கழிவுகளும் அப்படி, அந்த கழிவுகளில் இருந்து மரங்கள் முளைக்கும், பழுக்கும், அதோட பிடுங்கி சாப்பிடுவோம். அதை கூட யாருமே பிடுங்கி கொண்டு போக மாட்டோம். அது எங்களை விட்டு குப்பையில் இருந்து வர்றது கூட அது அந்த வீட்டுக்காரர்களுக்கு தான் சொந்தம், அந்த ஆளுக்கு தான் அதை பிடுங்குறதுக்கான உரிமை இருக்குன்னு சொல்லி யாருமே அதை பிடுங்க மாட்டினோம். அப்படி ஒரு நாகரிகமான பண்பாடுடைய ஒரு சமூகம் எங்களை தேசத்தில் வாழ்ந்தது என்றதை நான் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். சரி, அப்போ நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் எல்லாம் படுத்துட்டோம். பஸ் இதுக்குள்ள இன்னொரு விஷயத்த சொல்ல போனால், இப்போ நாங்கள் சாப்பிட்டு முன்ன முத்தத்தில் இருந்து எங்கள் அம்மா நிறைய கதை சொல்லுவாள். என்ன உபகதை, நான் உதகதைன்னு சொல்லுவோம், உபகதை உதகதை அப்படி அது என்ன பேச்சு வாக்கில் எங்களை பேச்சு தமிழில் அது வேறுபடும். உப உபகதை உதகதை அப்படின்னு சொல்லும். நிறைய கதைகள், காண்டாமிருகத்தின் கதைகள், அரச கதைகள். அப்போ சாப்பிட்டு அதில் அம்மா கதை சொல்லுவாள். அந்த கதை எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நாங்கள் போய் படுப்போம். இந்த கதை சொல்கிறதுன்றது ஒரு நாள் நடக்கும். அம்மா எனக்கு நிறைய கதைகள் சொல்லியிருக்கிறா. எனக்கு இல்லை, எங்களுக்கு நிறைய எங்களை குடும்பத்தில் அண்ணா அக்கா தம்பி தங்கை எல்லாருக்குமே அம்மா கதை சொல்லுவாள். இப்போ நிறைய கதை சொல்லுவாள். அந்த கதை எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நாங்கள் போய் படுத்து படுத்துட்டோம். அப்படியே படுத்து அப்படியே நித்திரைக்கு போனாச்சு. அப்போ நித்திரைக்கு போனால் எதுவுமே தெரியாது. திடீரென்று அம்மா தான் எல்லாரும் எழுப்பினா, அப்போ அப்பா இருந்தார். அம்மா தான் எழுப்பினா. ஏனென்றால் இந்தியன் ஆர்மி வந்துட்டு வாசலுக்குள்ளே எல்லாம் நின்று, அப்போ அப்போ எனக்கு இந்தியன் ஆர்மின்னு தெரியாது. அப்போ சத்தங்கள் கேட்குது. அம்மா சொல்கிறா ஆமிக்காரன் வந்துட்டான்னுட்டு. அப்போ இந்தியன் ஆர்மி ஆமிக்காரன் வந்துட்டான்னு சொல்லி அப்போ அவங்க வந்து எல்லாரையும் சாட்சி, எங்களை எங்களை வீடு மட்டும் இல்லை, எல்லாற்ற வீட்லேயும் போய் அங்கே இருந்த ஆட்கள் எல்லாரையும் சாட்சி கொண்டு போய் ஒழுப்பி எல்லாம் அந்த இரவு நாங்கள் சின்ன ஆட்கள் தூக்கி வச்சுட்டு தூக்கி எல்லாம் சரத்தை தூக்கி தலையில் போட்டு கொண்டு குளிர் போய் எல்லாரையும் ரோட்டு வழி சாட்சி கொண்டு போய் கோயிலில் கப்பலந்தி மாதா கோயிலில் கொண்டு இருத்தியாச்சு. இருத்தினா நாங்கள் சின்ன பிள்ளைகள் நாங்களும் அப்படியே தூங்கி தூங்கி நித்திரை கொண்டு அதில் படுக்கிற இதுன்றது அப்படியே படுத்திருந்தோம். அவனும் ஆமிக்காரனும் அப்படியே சுற்றி எல்லாரையும் அந்த ஊரில் இருந்த எல்லாரையும் எழுப்பி கழிச்சு கொ சாட்சி கொண்டு வந்து அந்த கோயிலில் இருத்திட்டு அவன் ஊர் வழி போனானோ எங்கே போனானோ தெரியாது, சுற்றி ஆமிக்காரன் நின்றவன். அப்போ அதில் விடிஞ்ச முடிய விடிஞ்ச முடியத்தான் தலையாட்டியல். அப்போக்கெல்லாம் அதை பற்றி எனக்கு தெரியாது. அப்போ இது தலையாட்டியல் தலையாட்டியல் வந்து இப்படி தலையாட்டு உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு ஆளை கூப்பிடு கூப்பிடக்குள்ள அவங்க தலையாட்டியல்னு சொல்கிற முகமெல்லாம் மூடி ஆளை தெரியாது, முகமெல்லாம் மறைச்சிருப்பாங்க, ஆரண்டே தெரியாது. இப்போ அவங்க வந்து தலையாட்டினா வந்து அந்த ஆளை கொண்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு நாலஞ்சு பேரை முகம் மூடி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவர் ஆட்களை பார்த்து தலையாட்டுற ஆட்களை கூட்டி கொண்டு வர்றது, மற்ற ஆட்களை இப்போ எனக்கு நேராக கொண்டு விடையக்க இப்போ நான் சின்ன ஆள், இப்போ எங்களுக்கெல்லாம் விட மாட்டேன், உங்களுக்கு தெரியும் தான் அந்த வயசில் யார் யாரை கொண்டு விட்டுருப்பாங்கன்ட்டு. இப்போ ஒரு பெரிய ஆளுக்கிட்ட கொண்டு விடையக்குள்ளே அவரை இதனை தலையாட்டினால் சரி அவர் வந்து எல்டிடியோட சம்மந்தப்பட்டார்னு சொல்லி கொண்டு போயிடுவாங்க. அப்போ இந்த விஷயங்கள் நடந்து ஒரு கொஞ்சம் பேரை இந்த நாள் கொண்டு போயிட்டாங்க. அப்போக்குள்ளே வந்து இப்போ தலையாட்டி என்று சொல்கிற ஆட்கள்னு சொன்னால், இப்போ எங்களை ஊரில் நான் பே அந்த பேசின கதையை சொல்கிறேன், நான் இந்த காதுபட பேசின கதையை சொல்கிறேன். நான் இந்த வார்த்தையை பாய்க்கிறதுக்காக மன்னிச்சு கொள்ளுங்கள். அப்போ தலையாட்டின்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் அந்த ஊரில் பேசுகிற வார்த்தை வந்து நாய்ப்பி, அதாவது ஈபியை தான் எங்களை மக்கள் அப்படி சொல்கிறது. தலையாட்டிக்கு யார் வாரன்னு சொன்னால் ஈபிக்காரன். அப்படி அந்த காலத்தில் பேசப்பட்ட வார்த்தை. நான் அந்த வார்த்தையை அப்படியே நான் சொல்லியிருக்கிறேன், அதால் என்ன தப்பாக நினைக்க வேண்டாம். அப்போ இந்த வேலை எல்லாத்தையும் அந்த காலப்பகுதியில் செய்து கொண்டு தலையாட்டி வேலை செய்து ஆட்களை இந்தியன் ஆர்மி காட்டி கொண்டு இருந்தது வந்து இந்த ஈபிடிபி எங்களை தமிழாக்கள்லாம் அதை வந்து செய்து கொண்டு ஈபிடிபியை சேர்ந்த எங்களை தமிழாக்கள்லாம் அதை செய்து கொண்டிருந்தது. இதில் நான் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால், கடந்த முறை நடந்த உள்ராட்சி சபை தேர்தலில், நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான உள்ராட்சி சபை தேர்தல் நடக்க போகுது. இதுக்கு மேலே நடந்த உள்ராட்சி சபை தேர்தலில் வந்து எங்களை வட்டாரத்தை வந்து வென்றது, எங்களை வட்டாரத்தில் வென்றது ஈபிடிபி. இந்த எங்களை வட்டாரத்தில் இந்த ஈபிடிபி வென்றது என்றதை நான் உண்மையில மன வருத்தத்தோடு நான் இதில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் ஏனென்றால் ஈபிடிபிக்கான மக்கள் மனதில் இருந்த எண்ணம் அப்போக்குள்ளே எப்படி இருந்தது, பாவித்த சொல்லாடல் என்ன என்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்படி இருந்து அந்த க அப்படி இருந்த மக்கள் இப்போ எப்படியெல்லாம் மாறிட்டு நம்மன்றதுக்கு ஒரு உதாரணம். உண்மையில் அப்போக்கு இது நடந்த சம்பவங்களால் இப்போ இப்போ நான் சொன்னாலும் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். தலையாட்டி யார் வாரது, தலையாட்டியை வந்து தலையாட்டி எத்தனை பேரை கூட்டி கொண்டு போயிருக்கிறாங்கள, அவங்க இல்லாமல் போனது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் சொல்லித்தான் இதில் உங்களுக்கு தெரியணுமென்று இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இப்படிப்பட்ட அந்த ஈபிடிபிக்கு மக்கள் ஆதரவு கொடுத்து எங்களை வட்டாரத்தில் வெல்ல வச்சதுன்றது துயரமான ஒரு வரலாறு. அதை நான் இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புகிறேன் நான். சரி, இப்படி இந்தியன் ஆர்மி ஒரு நாளைக்கு ஒன்பது பத்து மணிக்கு நான் இப்போ சூரியெல்லாம் காலேஜ் கொஞ்சம் வெயில் வருது. அந்த டைமில் வந்து எல்லோரையும் வீட்டுக்கு போங்க வீட்டை போங்கன்னு சொல்லி இந்தியன் ஆர்மி விட்டுட்டு போயிட்டான். அப்போ நாங்கள் வீட்டை வாரோம். வீட்டை வந்தால் எங்களை வீட்டை அந்த சாமான் எல்லாம் கொட்டில் வீடு நான் சொன்ன ஓலை வீடு எல்லாம் தூக்கி வழி எறிஞ்சு கிண்டி தண்டி அப்படி கிடக்குது வீடு. அதை விட அவைக்குள்ளே இப்போ பெரும்பாலான எங்களை ஊரில் வந்து வேலி வந்து அந்த அலம்பெல்லாம் அடிச்சிருப்பினோம். அலம்பெல்லாம் வேலியாக இருக்கும். அந்த எந்த வேலி அப்படியே வேலியை பிரித்து பிரித்து நாளைக்கு எங்களை வேலி எல்லா பக்கத்தாலேயுமே பிரித்து கொண்டான் நான் உள்ளே வந்திருக்கிறேன். அந்த வாசலால் வரையே இல்லை, வேலியை பிரித்து கொண்டு நான் உள்ளே வந்திருக்கிறான். வீட்டை வந்து எல்லாத்தையும் கிண்டி அப்போ எங்களை கொண்டு அங்கே விட்டுட்டு எங்கள் கப்பல் மாதா சேர்ச்சில் கொண்டு இருத்திட்டு அங்கே கொஞ்சம் பேரை எங்கள் சந்தைக்கு விட்டுட்டு மிச்சாக்கள் மற்றாக்கிட்ட வீடு வழி போய் எங்களை வீட்டையில் எல்லார் வீட்டையும் வந்து அங்கே இருந்து எல்லாத்தையும் கிண்டி எடுத்து தனக்கு தேவையான சாமானத்தை பெறுமதியான சாமான் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டான். கிண்டி எடுத்துக்கொண்டு தேவையான சாமான் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறான். அது மட்டும் நாங்கள் அங்கே இருந்தது. அங்கே அங்கேயும் வந்து தலையாட்டி வந்து சந்தேகமான ஆட்களை எல்டிடிக்கு சப்போர்ட்டான ஆட்கள்னு சொல்லி யாரெல்லாம் தலையாட்டினானோ அவங்களையும் கொண்டு போயிட்டாங்க. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் வந்து இந்த வீடு எல்லாத்தையும் நீட் பண்ணி வேலியெல்லாம் அடைச்சி திரும்பவும் நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம். அங்கே தான் இரு அங்கே இருக்கிறோம். ஆமிக்காரன் போயிட்டான். இப்போ நான் நினைக்கிறேன், அப்போ அங்கே வாரது அந்த வெத்திலக்கடையில் இருந்த ஆமிக்காரன் தான் இங்கே வருவான். அப்போ வீட்டை கதைச்சி கொள்ளும் இனி பக்கத்தில் ஆமி இவன் ஒரு நாளும் வரப்போகிறான், துன்பம் தரப்போகிறான், துயரம் தரப்போகிறான், என்ன செய்கிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எங்கே போகிறது என்று தெரியாமல் திரும்பவும் நாங்கள் அந்த வீட்டை தான் இருக்கிறோம். சரி, நல்லது. இத்தோடு இந்த காணொலியை முடிச்சுக்கொண்டு மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி.